வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாங்காய் மிட்டாய். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்கும். இது செய்யறதும் ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு இந்த பெங்களூர் மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாங்காய் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிறதா எடுத்துருக்கேன். அதை வந்து முனையை கட் பண்ணிவிட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஒரு தட்டுக்குடியிலையோ ஓட்டை குண்டான்லேயோ எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணிலாம் வெளியே வந்துடணும், தண்ணி இல்லாமல் இருக்கணும். நம்ம தோல் உரிக்கும் போது சூடு இல்லாமல் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம தோலை உரித்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது கத்தியால் இது பண்ண வரலன்னா நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிற மாதிரி அப்படியே உரிச்சிடலான்னு உரிச்சிட்டேன். இதை வந்து நிறைய பேர் தோலை சீவிட்டு அப்படியே பச்சை மாங்காவே அரிஞ்சு மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் கூட செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த மாங்காவோட பச்சை வாசனைலாம் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதனால நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி எல்லாத்தையும் துண்டுவை போட்டு ஒரே ஒரு மாம்பழம், ரெண்டு மாங்காய் ஒரு மாம்பழம், நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு மாம்பழத்தையும் நல்லா தோல் சீவி அது இப்போ கட் பண்ணி பல்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். எந்த திப்பியோ எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா வெண்ணெய் மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த மாங்காவோட நாரோ திப்பியோ எதுவும் இருக்கக்கூடாது. இது வந்து எனக்கு ஒரு பெரிய பவுலில் ஒரு பவுல் ஆச்சு. அதாவது ரெண்டு கப்பு அளவுக்கு வந்தது எனக்கு. நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு. அதை வந்து ஒரு அடி கனமாக இருக்கிற கடாய் எடுத்து சேர்த்துக்கிறேன் நான். அடி பிடிக்காமல் இருக்கும், அப்போ தான் அடி கனமாக இருக்கிற ஒரு கடாய் எடுத்து, நான் ட்ரைஃப்ளே கடாயில் தான் செய்கிறேன், அதனால் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம எந்த பவுலில் மாம்பழம் அளவு அளந்தோமோ அதிலே வந்து நம்ம சுகரையும் அளந்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை வேணால் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேன். அதில் வந்து முக்கால் பாகம் எடுத்திருக்கேன் நான். அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து நல்லா ஒரு நார்மலாக நல்லாயிருக்கும். அதிகமாக வேணும் ஸ்வீட்டுனா நீங்கள் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இந்த ஸ்வீட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இதுவும் வந்து கொஞ்சம் காரம் இனிப்பு அதிகமாக இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதை மட்டும் எடுத்து நல்லா உரலில் இடிச்சிட்டு நல்லா தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு இல்லை சீரகத்தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்க்குறது அது நல்லது இல்லைன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி சீரகம் மட்டும் அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா இடிச்சிட்டு பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பெரிய தீயில வச்சுட்டா இந்த சைடில் ஓரம்லாம் நம்மளுக்கு கரிஞ்சிடும், ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மாம்பழம் மிட்டாய் சாப்பிட்றதுக்கு. மாங்காய் மிட்டாய் வந்து இது கடையில் கூட விற்பாங்க பாருங்கள். அதனால் நம்ம வீட்டிலே செய்யலான்னு செஞ்சுருக்கோம். நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், அடி பிடிக்காமல் வந்திருக்கு பாருங்கள். உள்ளே அந்த கடாயோட கலர் தெரியுது இல்லை? இந்த மாதிரி கெட்டியாகி நல்லா ஒரு அல்வா பத பதத்தை விட இன்னும் கொஞ்சம் வரணும். இப்போ அல்வா பதம் ஆயிடுச்சு. இவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம ஒரு பிளேட்டுக்கு நெய் தடவுனா நெய்யோ எண்ணெயோ தடவுன பிளேட்டுக்கு மாற்றிடணும். அவ்வளோதான். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒரு அலுமினிய பிளேட்டில் வந்து கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் வச்சு தடவி வச்சுருக்கேன். நான் அலுமினிய பிளேட் ஏன் யூஸ் பண்ணுறேன்னா, நம்ம வெயிலில் வைக்கும்போது அலுமினிய பிளேட் வந்து சீக்கிரமாக அலுமினியம் அப்புறம் பித்தளை செம்பெல்லாம் வந்து நல்லா சீக்கிரமாக ஹீட்டை இழுத்துக்கும். அதனால் ரெண்டு நாள் காய வைக்கிறது நம்ம ஒரே நாளில் காய வச்சுக்கலாம் இதை. அதனால தான் அதனால தான் வந்து நான் அலுமினிய பிளேட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா கொஞ்சம் சூடு சீக்கிரமாக வரும். நான் வடகம் உணர்த்தி காய போடும்போது தான் இதை கண்டுபிடிச்சேன். ஸ்டீல் ஸ்டீல் தாம்பாள தட்டில் வச்சதுக்கும் அலுமினிய தட்டில் வச்சதுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. இது சீக்கிரமாக காஞ்சிட்டு இருந்தது, அதில் வந்து காயலை, அப்படியே கொஞ்சம் ஒன்று ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா காய வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் இதில் அலுமினிய தட்டில் வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி பரப்பிட்டு இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த காயிற வெயிலுக்கு வெயில் ரொம்ப சூப்பராக காயுது. அதனால் வெயிலில் வச்சிட்டோன்னா ஒரே நாளில் நான் ஈவினிங்கே பாருங்கள் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இந்த மாதிரி பீஸ் போட்டு நம்மளோட மாங்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. பீஸ் போட்டு எடுத்து ஒரு டப்பாவில் ஏர் டைட்டான இருக்கிற கண்டெய்னரில் வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்மளுக்கு எந்த மாதிரி நீட்டாக வேணாலும் ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை சின்ன சின்னதாக இதே மாதிரி கூட பீஸ் போட்டுக்கலாம். கையில் இதோட ஒட்டலை, ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது.
இந்த மாங்காய் மிட்டாய் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.